வணக்கம். மீண்டும் ஒரு தடவை சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். கடவுளையே காட்சி பொருளாக்கி காசாக்கும் இந்த கலியுகத்திலே உண்மையை உண்மையாக உள்ளத்தில் இருந்து எடுத்து வரும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து. கடவுளையே காட்சி பொருளாக்கி காசாக்கும் இந்த கலியுகத்திலே உண்மையை உண்மையாக உள்ளத்திலிருந்து எடுத்து வரும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து.
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு யானை குஞ்சி சொல்ல கேட்டு பூனை குஞ்சி சொன்னதுண்டு. கதையில்ல சாமி இப்போ காணுது பூமி, இது மட்டும்தானா இன்னும் இருக்குது சாமி.
பொய்யை மெய்யாக எண்ணுபவர்களுக்கும் மெய்யை பொய்யாக எண்ணுபவர்களுக்கும் இன்று குறைவே இல்லை. ஒரு அரசனிடம் 4 பேர் தம்மை நெசவாளிகள் என்று கூறிக்கொண்டு வந்தார்கள். தம்மால் மிகவும் வியப்பான அற்புதமான ஆடையை உருவாக்க முடியும் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டார்கள். அரசனும் அதற்கு இணங்கி அவர்கள் கேட்டது போன்றே தங்கம் வைரம் எல்லாவற்றையும் கொடுத்து 6 மாத கால அவகாசமும் கொடுத்தான். இந்த தங்கத்தினால் உருவாக்கப்படும் ஆடையின் மிகவும் முக்கியமான அம்சம் என்னவென்றால், இந்த ஆடை புத்திசாலிகளின் கண்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்று அவர்கள் கூறினார்கள். யாராவது புத்திசாலி இல்லை என்றால் அவர்களின் கண்களுக்கு இது புலப்படாது. எனவே 3 மாதங்கள் கழிந்த பின்னர் வேலை எவ்வாறு நடைபெறுகின்றது என அரசன் அறிய விரும்பினான். எனவே தனது மந்திரி சபையில் உள்ளவர்களில் மிகவும் புத்திசாலியை தேர்ந்தெடுத்து அனுப்பி வைத்தார். மந்திரி சென்று பார்த்த பொழுது அவரது கண்களாலே அந்த ஆடையை காண முடியவில்லை. ஆனால் அந்த 4 நெசவாளிகளும், பார்த்தீர்களா, அருவாசி வேலை முடிந்துவிட்டது, இந்த தங்க ஆடை எப்படி ஜொலிக்கின்றது என்று பார்த்தீர்களா, இந்த வைரங்கள் எல்லாம் எவ்வளவு அழகாக உள்ளன என்று தெரியுமா என விவரித்தார்கள்.
மந்திரிக்கு ஒரே குழப்பமாகிவிட்டது. தனது கண்களுக்கு ஆடை தெரியவில்லை என கூறினால் தான் புத்திசாலி இல்லை என்று அவர்கள் கூறிவிடுவார்கள் என எண்ணி, ஆமாம், அழகாக உள்ளது என கூறினான். அரசனிடமும் சென்று மிக பெரிதாக அந்த ஆடையை பற்றி புகழ்ந்து தள்ளினார். அரசனுக்கு அந்த ஆடையை பார்க்க வேண்டுமென்ற ஆவல் ஏற்பட்டுவிட்டது. அடுத்த தடவை அரசன் தானே நேரில் சென்று பார்க்க விரும்பினான். அங்கு சென்று பார்த்தபொழுது அரசனாலும் அந்த ஆடையை காண முடியவில்லை. தன்னை மற்றவர்கள் முட்டாள் என எண்ணிவிடக்கூடாதே என்று அரசனும், ஆமாம், அந்த தங்க ஆடை மிகவும் அற்புதமாக உள்ளது என புகழ்ந்தான். இறுதியாக அந்த அற்புதமான தங்க ஆடையை அரசனும் அணிந்து ஊர்வலம் வரும் நாள் வந்துவிட்டது. ஒருவருக்கும் தம்மை முட்டாளாக காட்டிக்கொள்ள விருப்பமில்லை. அதனாலே ஆடை அழகாக அற்புதமாக உள்ளதென புகழ்ந்தார்கள். ஆனால் அரசனின் ஊர்வலத்தை ஒரு சிறுவன் கண்டுவிட்டான். அவனோ உரக்க, என்ன அரசன் உடையில்லாமல் போகிறாரே என்று கத்தினான். அதன் பின்னர் தான் எல்லோரும் தமது கண்களுக்கும் தெரியவில்லை என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். இது போன்றுதான் இன்று உலகத்திலும் நடைபெறுகின்றது. வெறும் வார்த்தைகளும் கோஷங்களும் நம்மை பல்வேறு பாதைகளுக்கு இட்டுச் செல்கின்றன. பல்லாயிரம் பேர் செல்கின்றார்களே, இது உண்மையாகத்தான் இருக்கும் என எண்ணுகிறோம். ஆனால் நமது சொந்த அனுபவத்தை நாம் சீர்தூக்கி பார்ப்பதில்லை. நாம் ஒரு கணம் நின்று, மற்றவர்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, எனது கண்களுக்கு அந்த ஆடை தெரியவில்லை என்றால் ஆடை தெரியவில்லை, அவ்வளவுதான். என்னுள்ளே நான் அந்த தெய்வீகத்தை, அந்த இறை உணர்வை நான் அனுபவிப்பதற்கு ஒருவரால் உதவ முடியவில்லை என்றால் குருட்டு நம்பிக்கையுடன் வாழ்நாள் முழுவதையும் நான் விரயமாக்கத் தேவையில்லை. யார் எனது உள்ளத்திலே உண்மையிலே அந்த அனுபவத்தை உணர வைக்கக்கூடியவர் என்று நான் தான் தேட வேண்டும்.
மதிமயங்காதே மனமே, மதிமயங்காதே மனமே, நீ என்றும் மதிமயங்காதே மனமே, நீ என்றும் மதிமயங்காதே மனமே. மதிமயங்காதே மனமே மனமே நீ மதிமயங்காதே மனமே, நீ என்றும் மதிமயங்காதே மனமே. உள்ளத்தின் நிறைவை உணரா விடினில் உள்ளத்தின் நிறைவை உணராவிடினில் அமைதி என்றுமில்லை, நிம்மதி ஏதுமில்லை. அமைதி என்றுமில்லை, நிம்மதி ஏதுமில்லை. அமைதி என்றுமில்லை, நிம்மதி ஏதுமில்லை. அமைதி என்றுமில்லை, நிம்மதி ஏதுமில்லை. மதிமயங்காதே மனமே, நீ என்றும் மதிமயங்காதே மனமே. வருவதும் போவதும் இயற்கை என்றோ நெஞ்சே, வருவதும் போவதும் இயற்கை என்றோ நெஞ்சே. நிலையான பொருளை உன்னுள்ளே காண்பாய், நிலையான பொருளை உன்னுள்ளே காண்பாய். மதிமயங்காதே மனமே, நீ என்றும் மதிமயங்காதே மனமே, நீ என்றும் மதிமயங்காதே மனமே. வாழ்வின் பயனறிய உன்னை அறிவாய் நெஞ்சே, வாழ்வின் பயனறிய உன்னை அறிவாய் நெஞ்சே. அதை நாடி உன்னுள்ளே தேடி கண்டு கொள்வாய், அதை நாடி உன்னுள்ளே தேடி கண்டு கொள்வாய். மதிமயங்காதே மனமே. குருநாதரின் துணையை நாடி செல்வாய் நீ, குருநாதரின் துணையை நாடி செல்வாய் நீ. உன் நிறைவை நீ உன்னுள்ளே காண்பாய், உன் நிறைவை நீ உன்னுள்ளே காண்பாய். உன் நிறைவை நீ உன்னுள்ளே காண்பாய் உன் நிறைவை நீ உன்னுள்ளே காண்பாய், மதிமயங்காதே.
நீர்த்துளியின் உள்ளே உள்ள சமுத்திரம். சமுத்திரத்தில் நீர்த்துளி உண்டு என்பதை சகலரும் அறிவார்கள். ஆனால் நீர்த்துளிக்குள் சமுத்திரமே அடங்கி உள்ளது என்பதை வெகு சிலரே அறிவார்கள். இது ஒரு மகான் கூறிய வாசகமாகும். நீங்கள்தான் அந்த துளி. உங்களின் உள்ளே அந்த எல்லையற்ற பொருள் வீற்றிருக்கின்றது. இதனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களின் உள்ளே உள்ள பரம்பொருளை உணர்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஒருவர் கூறினால் எவ்வளவு தூரம் அதனை நாம் ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளோம்? நமக்கு அறிந்தவர்களிடம் தெரிந்தவர்களிடம் இது பற்றி பேசி பார்ப்போம். ஆனால் உங்களை உயிருடன் வைத்திருக்கும் சக்தியை உங்களால் உணர முடியும் என்பதை இலகுவாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஒரு பழைய கதை உண்டு. ஆந்தைகள் வசிக்கும் இடத்திற்கு ஒரு அன்னப்பறவை வந்தது. அன்னப்பறவையை ஒரு பொழுதும் காணாத ஆந்தை குஞ்சு ஒன்று அன்னப்பறவையைக் கண்டு அதனுடன் பேச ஆரம்பித்தது. கதையின் மத்தியிலே காலையில் சூரியன் உதிக்கும் பொழுது மிகவும் அழகாக இருக்கும் என்று கூறியது அன்னப்பறவை. அதற்கு ஆந்தை குஞ்சு, சூரியன் என்றால் என்ன? நான் ஒரு பொழுதும் பார்த்ததே இல்லை என கூறியது. அதற்கு அன்னப்பறவையும், ஆமாம், காலையில் சூரியன் உதிக்கிறது, அதனது ஒளி உலகம் முழுவதும் பரவுகிறது, பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும் என கூறியது. ஆந்தை குஞ்சு அதனை நம்ப மறுத்தது. உன்னால் அந்த சூரியனை எனக்கு காட்ட முடியுமா? அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என கேட்டது. அதற்கு அன்னப்பறவை, நீ செய்ய வேண்டியதெல்லாம் விடியும் வரை என்னுடன் இருக்க வேண்டும். காலையிலே விழித்து சூரியன் உதிக்கும் பொழுது பார்க்க வேண்டும், அவ்வளவுதான் என்று கூறியது. ஆந்தை குஞ்சும் அதற்கு இணங்கி பெற்றோரிடம் சம்மதம் கேட்கச் சென்றது. ஆந்தை குஞ்சும் பெற்றோரிடம் சென்று, நான் சூரியனை பார்க்க விரும்புகிறேன். எனது நண்பன் அன்னப்பறவை அதனை எனக்கு காண்பித்து தர உள்ளான். எனவே நான் அன்னப்பறவையுடன் செல்லலாமா என கேட்டது. ஆந்தை குஞ்சின் பெற்றோர்கள், யாரோ உன்னை முட்டாளாக்க பார்க்கிறார்கள். சூரியன் என்ற ஒன்று இல்லை. பார், நாங்கள் எவ்வளவு வயது முதிர்ந்தவர்கள். நாங்கள் ஒரு பொழுதும் அவ்வாறு ஒன்றையும் காணவில்லை. நீ என்ன பார்க்கப் போகிறாய் என்று கூறினார்கள்.
ஆந்தை குஞ்சு அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது அடம் பிடித்தது. இறுதியாக வயது முதிர்ந்த ஆந்தைகள் எல்லாம் ஒன்று கூடி இது பற்றி விவாதம் செய்தன. விவாதத்தின் முடிவில் சூரியன் என்று ஒன்று இல்லை என தீர்மானம் எடுத்தார்கள். அதன் பின்னர் ஆந்தை குஞ்சும் அன்னப்பறவையிடம் சென்று, சூரியன் என்று ஒன்று இல்லை, நீ என்னை முட்டாளாக்க பார்க்கிறாய் என்று கூறியது. எங்களது தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பஞ்சாயத்திலே இதனை பற்றி விவாதித்தார்கள். இறுதியில் சூரியன் என்ற ஒன்று இல்லை எனும் தீர்மானம்தான் எடுக்கப்பட்டது. எனவே நான் உன்னுடன் வர முடியாது என்று கூறியது. அதற்கு அன்னப்பறவை, அதிக இரவு கழிந்துவிட்டது, இன்னமும் சிறிது நேரம்தான் உள்ளது. நீ என்னுடன் இன்னும் சிறிது நேரம் கழித்தால் நீயே சூரியன் என்ற ஒன்று உள்ளதா இல்லையா என கண்டு கொள்ள முடியும் என்று கூறியது. அந்த ஆந்தை குஞ்சும் சிறிது நேரம் அன்னத்துடன் தங்கியது. உண்மையிலே சிறிது சிறிதாக வெளிச்சம் வர ஆரம்பித்தது. அங்கு சூரியன் உதித்தது. அப்பொழுது எல்லா விவாதங்களும் சந்தேகங்களும் முடிவடைந்தன. இதுபோலதான் நமக்கும் மேலே ஒரு சக்தி உள்ளது என நம் எல்லோருக்கும் தெரியும். அந்த சக்தியின் காரணத்தினாலே முழு பிரபஞ்சமும் இயங்குகிறது. முழு இயற்கையுமே அதன் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. பின்னர் அந்த சக்தியை புரிந்து கொள்வதற்காக மனிதன் அதற்கு பெயர் சூட்ட ஆரம்பித்தான். சிலர் கடவுள் என்பார்கள், சிலர் அல்லா என்பார்கள், பல பல பெயர்கள் கொண்டு அழைப்பார்கள். கடவுள் எல்லோருக்கும் ஒன்றுதான் என மக்கள் நம்புகிறார்கள். அவ்வாறு இருந்தும் எனது கடவுள்தான் உண்மை, உனது கடவுள் பொய் என கூறுவார்கள். நாம் எதனை உண்மையிலேயே அறிந்துள்ளோமோ அதனைத்தான் நம்ப வேண்டும். குருட்டு நம்பிக்கை வைக்கக்கூடாது. சில இடங்களிலே மரத்தினாலே பாலம் கட்டியிருப்பார்கள். அதிலே காலை வைக்கும் முன்னர் இந்த பாலம் பாரத்தை தாங்குமா இல்லையா என பார்க்க வேண்டும். ஏனெனில் இது வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்ட ஒன்று. அதே போன்று நீங்கள் செல்லும் பாதை உறுதியானதுதானா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த விடயங்களிலே நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் புத்தகங்களிலே படித்த விடயங்களிலே நம்பிக்கை வைக்கிறீர்களா? அல்லது உங்களது அனுபவத்திலே நம்பிக்கை வைக்கிறீர்களா? எல்லோருடைய உள்ளத்திலும் கடவுள் உள்ளார். கடவுள் இல்லாத உள்ளமே இல்லை. ஆனால் யாருடைய உள்ளத்திலே அவர் அனுபவிக்கப்பட்டாரோ அவர்கள்தான் உண்மையிலேயே பாக்கியசாலிகள் என கூறப்பட்டுள்ளது. அந்த சக்தி வீற்றிருக்காத உள்ளம் ஒன்றுமே இல்லை. ஆனால் யார் அந்த சக்தியை தம் உள்ளத்திலே அனுபவித்தார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள்.
இல்லையெனில் வெறும் கையுடன் வந்து வெறும் கையுடன் போக வேண்டியதுதான். நீங்கள் வாழ்க்கையின் பயணத்திலே போய்க் கொண்டிருக்கிறீர்கள். உங்களது முகத்தை கண்ணாடியில் ஒரு தரம் பாருங்கள். ஒரு காலத்தில் நீங்கள் இப்படி தோற்றமளிக்கவில்லை. மிகவும் சிறியவராக இருந்தீர்கள். இப்பொழுது பார்க்கும் பொழுது வித்தியாசமாக இருந்தால் அதன் அர்த்தம் இந்த வாழ்க்கை எனும் தெருவில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பயணம் ஆரம்பித்துவிட்டது. கேள்வி என்னவென்றால், நீங்கள் எங்கே போகிறீர்கள் என உங்களுக்கு தெரியுமா? உங்களது பயணத்தில் யார் உங்களது சுமைகளை தூக்கப் போகிறார்கள்? யார் உங்களுடன் கூட வரப்போகிறார்கள்? இதனை அறியாமல் இருப்பது நல்லதல்ல. உங்கள் உள்ளத்திலே உள்ள சக்தியை, அமைதியை அறிந்து கொள்ளுங்கள். உங்களது பசி, தாகம் போன்ற தேவைகள் உள்ளது போலவே உள்ளத்தில் உள்ள அமைதியை அனுபவிப்பதற்கான தேவை உள்ளது. தாகம் எடுக்கும் பொழுது தண்ணீர் எவ்வளவு அவசியமோ அவ்வளவு அவசியம் உள்ளத்தின் அமைதிக்கும் உள்ளது. அமைதியின்றி நீங்கள் உயிர் வாழ முடியும், ஆனால் ஆறுதலாக வாழ முடியாது.
இவை பிரேம் ராவத் அவர்களின் உரைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவையாகும்.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.